ஹாய், நம்ம இப்போது ரொம்ப சிம்பிளாக முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போது ஒரு வெசலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தூள், இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகா, இப்போ இதில் மஞ்சள் தூள், இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் புளி கரைசலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் இதை சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் கப் துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன், இதை நம்ம இது கூட சேர்த்துடலாம். துவரம் பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கீரை சேர்த்துட்டு நம்ம இதில் ஒரு அரை கப் வரைக்கும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த கீரை வேகிற வரைக்கும் நம்ம இந்த குழம்ப கொதிக்க விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ முருங்கைக்கீரை சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக ரெடி ஆயிடுச்சு.
ட்ரை பண்ணுங்கள்.